ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கிட்ட மத்தியான சாப்பாடெல்லாம் தயாராகிட்டு என்ன ரெண்டு பார்த்துடலாமா? வாங்க ஒன்றுண்டா வரிசை கட்டி பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு தான். வளமையாக வடிக்கிற சம்பா அரிசி சோறு தான் வடிச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு இங்கால பார்த்தீங்கன்னா பாறை குட்டி மீன் இருந்துச்சு நண்பர்களே. ஒரு அஞ்சு பாறை குட்டி இருந்துச்சா, அதை எடுத்து சூப்பராக பொரிச்சாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னா பீன்ஸ் இருக்கு போஞ்சி, அதை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி தேங்காய் எல்லாம் போட்டு நல்ல ஒரு வரை ஒன்று வறுத்து வச்சிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில எண்ணெய் போட்டு வச்சிருக்கிறேன் நண்பர்களே. கத்திரிக்காயில எண்ணெய் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? இதில் மாசி கருவாடு கட்டத்தூள் எல்லாம் போட்டு செம்மையாக செஞ்சு வச்சிருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும். இதோடய ஒரு பீங்கான் சோறு சாப்பிட்டு போயிடலாம். அதுக்கு பிறகு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வஞ்சிர மீன் இருக்கு தானே, அதில் குழம்பு வச்சிருக்கேன். நாங்கள் இங்கே வந்து அரைக்குழா மீன் சொல்லுவோம். அதில் சூப்பராக SOBAS HOUSE கறி பவுடர் போட்டு செம்மையாக ஒரு குழம்பு வச்சிருக்கேன். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வாடை பால் சொதி இருக்குது. இது இவ்வளோ தான் இன்றைக்கு எங்கட மத்தியான சாப்பாடு. நல்லா அட மழையும் காத்துமா இருக்குமா. இந்த மழை டைமில் நல்லாவே பசிக்கும். சுட சுட சோறு சமைச்சு சாப்பிட்ற மாதிரி எதுவுமே ஈடாகாது நண்பர்களே. அதால் நாங்கள் சமைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.